அன்பே சிவம். பர்வதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, முதல்ல வந்து யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிவிட்டு எபிசோடுடைய உள்ள தாட்டே வந்து உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் இந்த பதிவு. வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம ரகசியம், பிரணவ மந்திரம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்த எபிசோடில் இதை பற்றி விலாவரியாக நான் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்துக்கும் பிரம்ம ரகசியத்திற்கும் என்ன வந்து ப்ராசஸ் ஆகுது, பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், பிரம்ம ரகசியத்தில் ஃபாலோ பண்ணால் எப்படி இருக்கும், பிரணவ மந்திரம் சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு மாதிரி அடுத்த எபிசோட சொல்கிறேன். ஒரு அன்பு வேண்டுகோள். நிறைய பேர் வந்து யூடியூப்பை வந்து பார்த்துட்டு அப்பப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க பொழுது அது அப்போ பண்ண பண்ண வெளியே வருவீங்க. ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், பெல் பட்டனை ஃபாலோ பண்ணால் போதும், ஆல்ரெடி போடும் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். யூடியூப்பை பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்க வாழ்க்கைக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு வந்து நன்றி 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 நன்றி. Thank you universe, thank you God, I am sorry, please forgive me, thank you, I love you. ஏன் அப்படின்னா யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து இது தெரியல. யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயத்துக்கு வரும். உங்களுக்கு திடீர்னு பணம் வேணும், என்ன செய்வீங்க? கேட்பீங்க, இல்லைன்னுடுவாங்க. தடுமாறும் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இப்போ சொல்ல போகிற ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்து சூப்பராக சுபிட்சமாக வேலை செய்யும். நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன டைம் யூஸ் ஆகுதோ, ஒரு சிலர்லாம் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே ஒரு ப்ராசஸ் ஆகும், நாலரைலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே ப்ராசஸ் ஆகும். எப்போ நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தூக்கத்திலேருந்து விடுதலாகி எழுந்துக்கிறீங்களோ அப்பயே ஏதோ யூனிவர்சல் உங்களாக கூட பேசுதுன்னு அர்த்தம், பேச ஆரம்பிக்குது அப்படின்னு மாதிரி. அந்த டைமில் முதல்ல தண்ணி குடிங்க. சுடு தண்ணி, சுட சுட இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வத வதன்னு இருந்தால் போதும். தண்ணியை குடிச்சிட்டு நன்றி சொல்லிவிடுங்க முதல்ல. ஏன்னா நீங்கள் முதல்ல இருந்து காலையில் எழுந்துட்டீங்க, அப்படியே எப்பவுமே மைண்ட் செட்டப் அப்படியே வந்து சூப்பராக இருக்கும்.
தண்ணி குடிங்க, நல்லா மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாய் குப்பிளிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு நன்றி நன்றி நன்றி, thank you universe, thank you universe, thank you universe, thank யூனிவர்ஸ்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு பணம் தேவை, ஏதாவது ஒரு வழியில் வந்து பணம் கிடைக்கணும். அது நீங்கள் வந்து தொழில் செஞ்சுருப்பீங்க, இல்லை ஏதாவது வந்து வேலை, அதான் தொழில், அது அவ்வளோதான், பிஸ்னஸ் செஞ்சுருப்பீங்க, கடை வச்சுருப்பீங்க. உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நீ சும்மா கூட இருக்கலாம். எப்படியாவது உங்களுக்கு வந்து எந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு அந்த பணம் கிடைச்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த நம்பரை சூப்பராக எழுதிங்கன்னா போதும். என்ன நம்பர் அப்படின்னா one nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven. இது எழுதிங்கன்னா மனசில் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ, எனக்கு இந்த அமௌண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை மனசில் நல்லா வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நீ எழுத எழுத பணம் உங்களை தேடி ஓடி வரும். ஏதாவது ஒரு வழியில் வந்து கிளிக் ஆகும். நீங்கள் செஞ்சு தான் பாருங்களேன். ஏன்னா இது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு திடீர்னு எனக்கு பணம் வந்து தேவையாக இருந்தது, நான் போய் கேட்டேன் கிடைக்கல, இந்த நம்பர் நான் எழுதிட்டு ஃபாலோ பண்ணேன் எனக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர். ஏன்னா சின்ன சின்ன தேவைக்கெல்லாம் பணம் வேணும் இல்லையா? அவசியம் உங்களை வந்து நான் வந்து வேண்டுவது ஏன் உங்களை நான் கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயத்தில் மாற்றிக்கிங்க, நல்ல எண்ணத்தோடு இருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய தர்றதுக்கு அது ரெடியாக இருக்குது. ஒரு யூனிவர்சல் வந்து பெரிய ஒரு மகத்துவமானது. ஒரு அண்ட சராசரம் அப்படின்னா என்ன, நீங்கள் என்னென்ன நினைங்க, அவ்வளோ வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ப்ராசஸ். நீங்கள் தாங்க யூனிவர்சல். அந்த யூனிவர்சலாக கூட நீங்கள் உங்களை தொடர்பு படுத்திக்கினீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். என்ன தான் உங்களுக்கு வேணும், தடைகளை தகர்த்தெறியும், பிரச்சனையை சரி செய்யும். எப்பவுமே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படி மாதிரி நிறைய வந்து அந்த வார்த்தை விஷயம்லாம் சொல்லின்னு இருப்பாங்க. சுகமே சுகம் சூழ்கிறது, சுகம் சூழ்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் வந்து நல்லது தானே, சொல்ல சொல்ல வேலை செய்ய இல்லையா? அன்பே சிவம் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த வார்த்தையை வந்து சொல்ல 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 அது உங்களை சுபிட்சமாக்கும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கைக்கு வளர்ச்சியாக்கும். நீங்கள் அதை ஆண்டு அனுபவிக்கணும். சும்மா நான் உதட்டிலே சொல்லிட்டுவேன் எனக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா அது இல்லை. மனசார சொல்லணும், மானசீகமாக சொல்லணும், நம்பிக்கையோடு சொல்லணும். எல்லாமே பிரபஞ்ச ரகசியம்தான், யூனிவர்சல். ஏன்னா ஒரு விஞ்ஞானி, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக வந்து ஒரு டெஸ்லா விஞ்ஞானி அவர் தான் இந்த எண் எப்படி வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சார். நீங்கள் எதை கூட்டினாலும் மூணு ஆறு ஒம்பது வருங்க. One one triple one triple two triple four triple five. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூ கூட்டினீங்கன்னா மூணு வரும், ஆறு வரும், இல்லை ஒம்பதாவது வரும். மூணு நீங்கள் கூட்டி பார்த்து பாருங்கள். அப்போது இதில் மகத்துவம் இருக்குதுன்னு வந்து டெஸ்லா விஞ்ஞானி கண்டுபிடிச்ச ஒரு ரகசியம்தான் இன்றைக்கி வந்து ஏஞ்சல் நம்பர், டெஸ்லா விதி, ஈர்ப்பு விதி என்னென்னவோ சொல்கிறாங்க. இந்த நம்பர் என்ன வேலை செய்யும்? இந்த நம்பரை மறந்துடாதீங்க. One nine nine six two one one four seven. இதை நீங்கள் டெய்லி எழுதணும். எத்தனை முறை எழுதணும்னா ஒம்பது வர மாதிரி எழுதுங்க, மூணு வர மாதிரி எழுதுங்க, ஆறு வர மாதிரி எழுதுங்க. நான் மூணு முறை தான் எழுதணும், எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுதி தான் பாருங்களேன் என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி. ஏன் அப்படின்னா இந்த எண் யூனிவர்சலோடு உங்களுக்கு உங்களை வந்து தொடர்புபடுத்தும், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும், என்ன கேட்டாலும் கொடுக்கும். எவ்வளவு பணம் வேணும் நீங்கள் எழுதிட்டு பாருங்கள். ஒரு சிலர் மிராக்கலாக சொல்கிறாங்க, நான் இத்தனை லட்சத்திற்காக நான் இந்த நம்பரை எழுதினேன், அந்த லட்சியம் கிடைச்சது அப்படின்னு மாதிரி. ஒரு சிலருக்கு உடனே கிடைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அதான் ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? ஒரு முறை எழுதுனாங்க அவங்களுக்கு கிடச்சிச்சு, நீ பத்து முறை எழுதுறீங்க அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிது. இல்லை நான் வந்து நூறு முறை எழுதுனேங்க அப்போ தான் கிடைக்குது அப்படின்னா அவரவர் கர்மாவின் பிரகாரம் அமையும். இங்கே பாருங்கள், இப்படி சுற்றி ஏன் பிரபஞ்ச ரகசியத்தோடு போடுற இயற்கை ஒன்றி ஏன் நான் போடுறேன் அப்படின்னா, ஒரு ஒரு வார்த்தையும் அது வேலை செய்யணும். நீங்கள் வேண்டும் வார்த்தையாகட்டும், நீங்கள் கேட்கும் கேள்வியாகட்டும், எதுவாக இருக்க நாணமாக இருக்கணுங்க. அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். உங்கள் மனசை நீங்கள் சரிப்படுத்தினீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். மனசை சரிப்படுத்துறதுக்காக தான் நான் வந்து இந்த பயிற்சி செய்கிறேன், அந்த பயிற்சி செய்கிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு. அடுத்த எபிசோடில் பிரம்ம முகூர்த்தமும் பிரணவ மந்திரமும் பிரம்ம ரகசியமும் என்ன மூணும் எப்படி டச் ஆகுது அப்படின்னு மாதிரி விஷயத்தை சொல்லிடுறேன். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எழுதுகிறேன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து, ஏன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட ஒரு ப்ராசஸ் தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படி ஒரு ப்ராசஸ். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படைப்புக்குண்டான ஒரு ப்ராசஸ். அந்த டைமில் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா வந்து சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒன்றை எழுந்தால் ஒன்று கிடைக்கும் இல்லையா? தூக்கத்தை தொலைங்க. நல்லா போயிட்டு வந்து எட்டு மணிக்கெலாம் போய் தூங்க, இல்லை பத்து மணிக்கு கூட தூங்கிடுங்க. போய் வேலை செஞ்சுன்னா எல்லாம் வந்து நல்லா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் தூங்க கற்றுக்குங்க. நல்லா தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஆனால் முன்னாடியே எழுந்துக்கணும். நிறைய பேர் நீங்கள் வந்து பிரம்மத்தில் இருந்து பக்காவாக வேலை நடந்துருக்கு. அவரவர் கர்மாவு பிரகாரமே அமைஞ்சிருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு ரகசிய பரிகாரம் தான் இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்கிறேன். One nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven. நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எழுதி பாருங்கள். கமெண்ட்ஸில் ஒரு நல்ல வார்த்தையை உங்களுக்கு என்ன தேவை யூனிவர்ஸில் நன்றி சொல்லிட்டு போடுங்க. எப்போ பார்த்தாலும் நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ. I am sorry please forgive me thank you I love you. I am sorry please forgive me thank you I love you. I am sorry please forgive me thank you. அதை சொல்லிக்கினே இருங்க. ஏன்னா எந்த எபிசோடாக இருந்தாலும் இந்த வார்த்தை நான் சொல்லாதில்லை. ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் நல்லதானாலும் சரி, வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஓஹோன்னு இருந்தாலும் சரி, சரிஞ்சாலும் சரி, வாழ்க்கையே சரியில்லைனாலும் சரி, நீங்கள் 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 நான் நான் அப்படி தான். இதை சரிப்படுத்தணும் அப்படின்னா யாராலும் இல்லைங்க, நம்மளால் தாங்க சரிப்படுத்த முடியும். அதுதான் வந்து பக்கா பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. Thank you, அவ்வளோதான். நன்றி சொல்லுங்கள். எதுக்கு எடுத்தாலும் நன்றி சொல்லிக்கினே இருங்க. பிரபஞ்சம் உன்னை பார்க்கிறது, கேட்கிறது, உன்னை வழி நடத்துகிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். பிரபஞ்சத்தையே ஆட்கொள்ளும் கடவுள். ஏன்னா நீங்கள் வந்து இந்துவாக இருந்தீங்கன்னா சிவன் வைங்க, இந்துவாக இருந்தீங்கன்னா முருகன் வைங்க. ஏன்னா இந்துனுடைய ப்ராசஸ் எல்லாமே. நான் முஸ்லீமாக இருக்கிறேன் அப்படின்னா நான் அல்லான்னு ஒரு ப்ராசஸ் பண்ணுவீங்க. நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன் அப்படின்னா இயேசுவும் மரியாவும் ஃபாலோ பண்ணுவீங்க. இதில் வந்து அவரவர் மனதை பொருத்தி அமையும். அதனால் மதத்தை சார்ந்ததுக்காக வரல, மனசை சார்ந்ததுக்காக நான் விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் உங்கள் மனசை மாற்றுங்க. நல்ல விஷயத்திற்காக வந்து வேண்டுங்க, கேளுங்க. கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது. என்ன கேட்டாலும் கொடுக்கும். பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த நம்பரை டெய்லி உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ, ஆனால் ஒன்று மூணு வர மாதிரி எழுதுங்க, ஆறு வர மாதிரி எழுதுங்க, ஒன்பது வர மாதிரி எழுதுங்க. இது டெஸ்லா டெஸ்லா விதி. ஏன்னா அவர் விஞ்ஞானி கண்டுபிடிச்ச ஒரு பக்க ரகசியம் இது. அந்த எண்ணம் அவ்வளோ வேலை செய்யுது. இப்போ போன எபிசோடில் பார்த்துருப்பீங்க, த்ரீ சிக்ஸ் நைன் அப்படி மாதிரி போட்டிருப்பேன். இது வந்து என்னென்னா, நீங்கள் நான் வந்து இத்தனை முறை நான் எழுத போகிறேன், ஆனால் எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுதுங்க. எழுத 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 உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் பண தேவைகளை பூர்த்தியாக்கும். பணம் பிரச்சனை தீர்ந்தாவே வாழ்க்கை பிரச்சனை தீரும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதனால் சூப்பராக சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த யூனிவர்சலில் நான் வேண்டிட்டு அடியனுடைய திருப்பும் உங்களை நான் வேண்டுறேன். யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு வந்து டைப் பண்ணால் வரும், இல்லை வாய்ஸ் மெசேஜ் அடிச்சா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வச்சிங்க. பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் மாறணும், உங்களுடைய வாழ்க்கையும் மாறணும். சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும். அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருப்பி இந்த நம்பரை சொல்லிவிட்டு இந்த எபிசோடை முடிக்கிறேன். One nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven, one nine nine six two one one four seven. Daily எழுதுங்க, பிரம்மமுகூர்த்தத்தில் எழுதுங்க, டைம் கிடைக்கும் போது எழுதுங்க. எழுதி பாருங்கள், வாழ்க்கை உங்களுக்கு சூப்பராக வழி நடத்தும். எவ்வளோ பணம் வேணாலும் கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம். I am sorry, please forgive me, thank you, I love you. கமெண்ட்ஸில் நல்ல விஷயமா போடுங்க. என்ன எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பாசிட்டிவாக போகிறீங்களோ அவ்வளோ வேலை நடக்கும். நன்றி, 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 நன்றி.